ராசிக்காரர்களையும் மீன ராசிக்காரர்கள் எப்பொழுதும் மீண்டு வந்துக்கிட்டே இருக்கணும்னு நினைப்பாங்க எதிர்நீச்சல் போடுறதுல அவங்கள மாதிரி ஒரு ஆட்கள் யாருமே கிடையாது எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் எவ்வளவு கவலை இருந்தாலும் எவ்வளவு சோகம் இருந்தாலும் அந்த சமயம் அவங்க தோல்ற மாதிரி தான் தெரியும் எல்லாருக்குமே ஆனா அவங்க தோழவே மாட்டாங்க மனதளவில் உறுதியானவர்கள் வெளிப்படையா பார்க்கும் பொழுது அமைதியாவோ இரக்கமாகவோ இருக்கா தான் இருப்பாங்க சாதாரணமாக இருப்பாங்க ஒரு மாதிரி தைரியசாலியாக கூட தெரிய மாட்டாங்க அமைதியாக இருப்பாங்க இவங்க என்ன பண்ணுவாங்க இப்போ விழுந்துட்டால் என்ன பண்ணுவாங்கன்னா மற்றவங்க யோசிப்பாங்க ஆனால் இவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் எத்தனை முறை விழுந்தாலும் அத்தனை முறையும் நான் எந்திரிச்சிக்கிட்டே இருப்பேன்றதுல உறுதியாக இருப்பாங்க ஒரு செயல் எடுத்தாங்கன்னா அதை முடிக்கிற வரைக்கும் ஓயவே மாட்டாங்க அது எத்தனை நாட்களானாலும் சரி எத்தனை ஆண்டுகளானாலும் சரி ஏன்னா இது மீனராசியோட இயல்பே அதுதான் திருப்பி திருப்பி அதை செஞ்சு அதிலிருந்து வெற்றி அடைஞ்சிடணும் அதோட விளைவை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணி தான் ஆகணும் நமக்கு அப்புறம் வரக்கூடியவர்களும் இதை பார்த்து செய்யணும் ஏன்னா நாம் இதில் பாதியிலே விட்டு போனால் இது பெரிய பிரச்சனை யாரும் கிட்ட வரமாட்டாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம்லாம் இவங்களுக்கு இருக்கும் ஆனால் இப்படிப்பட்ட மீனராசிக்கு இப்போ நேர காலம் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க பிரச்சனை கிடையாது ஏழரை சனி நடந்தாலும் உங்களுக்கு பாதிப்புகள் குறைவாதாங்க இருக்கும் ஏன்னா சனி பகவான் வந்து குருவோட நட்பு கிரகம் தான் அதனால் அந்த அளவுக்கு பெரிய பாதிப்புகள் மீனராசிக்கு வராது ஏதோ சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் தாங்க இருக்குது அதுவும் இல்லாமல் சனி பகவானால் நீங்கள் பாடம் தான் கற்றுக்குவீங்க அதனால் பெரிய பாதிப்புகள் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை சின்ன சின்னதாக ஒரு விஷயம் நடந்தாலும் அது நீங்கள் யாரு எப்படின்னு கத்துக்கிறதுக்கான காலம் இருக்குது ஏன்னா எல்லாத்தையும் இன்றைய வரைக்கும் நீங்கள் எல்லாரையும் வெள்ளையாக தான் பார்க்குறீங்க எல்லாரும் நல்லவங்க யார் மனசுலேயும் ஒரு கெட்டது இருக்காதுன்னு நினைக்கிறீங்க ஆனால் நிச்சயமாக உங்கள் கூட பழகிறவங்க யாரும் உங்களை மாதிரி இருக்க மாட்டாங்கன்றதை நீங்கள் உணரக்கூடிய காலகட்டத்தை இப்போ சனி பகவான் கொடுக்குறாரு உங்களை மாதிரியே நீங்கள் நினச்சிக்குவீங்க எல்லாரையும் நம்மளை மாதிரியே தான் இவங்க நம்ம நல்ல எண்ணத்தோடு செயல்படுவாங்கன்ட்டு யாரும் உங்களை மாதிரி இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை சனி பகவான் இப்போ ஜென்ம சனியாக தான் வர்றார் உங்களுக்கு விரைய சனியிலருந்து ஜென்ம சனியாக வந்திருக்கார் இதெல்லாம் என்னன்னா தேக ஆரோக்கியம் மட்டும் பார்த்துக்கணுங்க மிச்சப்படி நீங்கள் வந்து அதுவாயிடுமா இதுவாயிடுமா அதெல்லாம் எதுவும் கிடையாது எப்போ பார்த்தாலும் உடம்பு கொஞ்சம் டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்கும் சோர்வாக இருக்கா மாதிரி இருக்கும் ஏதோ ஒரு வேலை செய்ய போகிறோன்னா அது முழுசாக முடிய முடியாத கஷ்டப்படுற மாதிரியான அமைப்பு இருக்கும் தேவையில்லாத விமர்சனங்கள் வரும் உங்கள் பேரில் தேவையில்லாத பழி போடுற மாதிரியான அமைப்பு இருக்கும் கூட இருக்கிறவங்களே உங்களுக்கு தேவையில்லாத சில விஷயங்களை செஞ்சிருவாங்க துரோகத்தை பண்ணக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறீங்க அதனால கொஞ்சம் உஷாராக இருங்க கூட இருக்கிறவங்க நிச்சயமாக அது உங்கள் உறவாக இருக்கலாம் நண்பராக இருக்கலாம் யார் அவனாலே இருக்கலாம் உங்களுக்கு எதிரியாக தாங்க அவங்க செயல்படுவாங்க அப்படி ஒரு சூழ்நிலை இப்போ அமையுது அதனால் முடிஞ்ச வரைக்கும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டம் தான் மிச்சப்படி பயந்தோ இந்த வாழவே முடியாதுன்ற எண்ணத்துக்கோ வரக்கூடாது இதையும் கடந்து தான் போயாகணும் கடந்துருவீங்க அதனால் பெரிய பிரச்சனை இல்லைங்க உடம்பில் ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா உடனடியாக மருத்துவரை பார்க்குறது நல்லது அலட்சியம் மட்டும் படுத்தாதீங்க அதை மட்டும் செய்யுங்க வேறு ஒன்றும் தேவையில்லாது சாதாரணமாக ஒரு பிரச்சனையாக உடனடியாக மருத்துவரை பார்த்து அது என்ன ஏதுன்னு விசாரிச்சிட்டிங்கன்னா உங்களுக்குள்ளே ஒரு தைரியம் கிடைச்சிடும் ஏன்னா எனக்கு ஜென்மசனியாக இருக்குது என் உடம்புல ஏதாவது பிரச்சனை வந்துடும் எனக்கு அதாயிடும் இதாகிடும்ன்ற மனக்குழப்பம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு பெரும்பாலான மீனராசிக்கு சனி பகவானால் எந்த பிரச்சனையும் கிடையாது அதே போல் இரண்டாம் கட்டமாக வரக்கூடியவர்களுக்கு முதல் ரவுண்டு ரெண்டாவது ரவுண்டுன்னு இருக்குது இப்போ ரெண்டாவது ரவுண்டு வரவங்களுக்கு மீனராசிக்கு பிரச்சனையே கிடையாதுன்னு கூட சொல்லலாம் இவங்கெல்லாம் செல்வ செழிப்போடு அந்தஸ்தோடு கௌரவத்தோடு வாழ வைக்கிறதுக்கு தான் சனி பகவான் இப்போ வந்திருக்கார் இது உங்களுக்கு சிறப்பான பலனாக தான் இருக்கும் இந்த முதல் ரவுண்டு சின்ன பிள்ளைங்களாக இருக்கிறவங்களுக்கு வரக்கூடியவங்களுக்கு தான் பிரச்சனை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது மற்றபடி ஒன்றும் கவலைப்படுறதுக்கான இடத்துல நீங்கள் கிடையாது என்ன ஒன்று இப்போ நீங்கள் எப்படி கஷ்டப்படுவீங்க எப்படி பிரச்சனையில் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க உங்கள் பேரில் ஏற்கனவே நிறைய பொறாமையில் இருக்கிறவங்க நிறைய பேருங்க எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் சமாளிச்சுக்கிட்டே இருக்கலாம்னு நினைக்கிறவங்க நீங்கள் எல்லாத்தையும் சமாளித்து வரீங்களே எப்படி வரீங்க எப்படி முன்னேறீங்க எப்பயுமே உங்கள் கிட்ட ஒரு சந்தோஷம் இருக்கே அப்படிங்கிறதெல்லாம் பொறாமப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க அப்படிப்பட்டவர்கள் இப்போ எதிர்பார்க்கறது நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது நீங்கள் எப்போ கஷ்டப்படுவீங்க எப்போ வீணாக போவீங்க எப்போ ரொம்ப அழுவீங்க அப்படியெல்லாம் எதிர்பார்த்துட்ருக்காங்க பார்த்தீங்களா அதற்கான வாய்ப்புகளை தான் சனி பகவான் இப்போ கொடுத்துருவார் அதனால் கொஞ்சம் உஷாராக இருங்க அந்த மாதிரி ஆட்களிடம் பழகுவதையே தவிர்த்துருங்க இயல்பாக இருக்காங்களா இல்லை நம்மளை பார்த்து கொஞ்சம் ஒரு மாதிரி நக்கலாக பேசுவாங்க ஒரு சில இடங்களில் நம்மளை பற்றி தப்பாக பு புகார் கொடுப்பாங்க இல்லை பரப்பி விடுவாங்க தகவல் வந்து தப்பான தகவல் நம்ம செய்யாத வேலையெல்லாம் செஞ்சதாக சொல்லி அசிங்கப்படுத்துவாங்க இவங்க கிட்டே இருலாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலத்தில் இருக்கீங்க மேதை ஒன்றுமே கிடையாது காரிய தடை ஏற்படுதுங்க காரிய தடை ஏற்படும் அதே போல் தாமதம் ஏற்படும் இல்லைன்னா ஒரு வா வேலை செய்கிறீங்கன்னா லேட் ஆகும் காரியத்தில் தாமதம் ஏற்படும் இதெல்லாம் உங்களுக்கு கஷ்டத்தை தாங்க கொடுக்கும் பெரிய சந்தோஷத்தை கொடுக்காது அதே போன்று பேசும் பொழுது நிதானமாக பேசுங்கள் எப்பயுமே நீங்கள் நிதானமாக பேசுகிற ஆட்கள் தான் சில சமயங்களில் அவங்கெல்லாம் பண்ணுற அட்டகாசத்தில் நம்ம வார்த்தைகளை விடுற மாதிரி இருக்கும் ஒரு சிலவங்க உங்களை கோபப்படுத்தணுன்னே வரக்கூடிய ஆட்கள்லாம் இருக்காங்க ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களை கஷ்டப்படுத்திடுவாங்க அதனால் முடிந்த வரைக்கும் பேச்சை குறைச்சி பேசுங்க கொஞ்சம் நிதானமாக பேசுங்க என்ன பேச போகிறோம் எதுக்காக பேச போகிறோன்றதை யோசித்து பேசினீங்கன்னா பயம் இல்லாமல் இருக்கலாம் அதே போல் மற்றவங்க நல்லா இருக்கணும் மற்றவங்களுக்கு எல்லாம் தெரியணுன்ட்டு அட்வைஸ் பண்ணாதீங்க உங்களுக்கு தெரிஞ்சதை எதுவுமே சொல்லாமல் இப்போ இருந்தீங்கன்னா நீங்கள் நல்லவங்க எதை எடுத்து நீங்கள் வந்து சொன்னாலும் இதை செய்யக்கூடாது அதை செய்யக்கூடாது சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க அவங்க வளர்ச்சியை நீங்கள் தடுக்கிறதான்னு நினைப்பாங்க அவங்களோட வளர்ச்சி நீங்கள் ஏதோ வேணுன்ட்டே பண்ணுறீங்க அப்படின்ட்டு ஆனால் அவங்களுக்கு அப்புறம் தான் தெரியும் அதுலேருந்து எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கோன்றதை அப்புறம் புரிஞ்சுக்குவாங்க இருந்தாலும் ஒரு சில இடங்களில் நீங்கள் அட்வைஸ் பண்ணுறதை நிறுத்திட்டாலே போதுங்க பேசக்கூடாது அதிகமாக பேசக்கூடாது அப்படியே பேசுனாலும் என்ன பேசணும் அதை மட்டும் பேசுங்க அட்வைஸ் பண்ணாதீங்க புத்திசாலித்தனமாக நடந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள் இதையெல்லாம் உங்களுக்கு சனி பகவானால் இப்போ இருக்கக்கூடிய சனி ஜென்ம சனின்றதுனால நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய இடம் மிச்சப்படி உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைங்க பொருளாதார வரவு ஏற்படும் தொழில் வளர்ச்சி ஏற்படும் செல்வ செழிப்பு ஏற்படும் கொடுத்த இடத்துல பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது எல்லாம் கரெக்டாக தான் போயிட்டுருக்கு என்ன ஒன்று தேவை இல்லாத இந்த மாதிரியான சங்கடங்கள் மட்டும்தான் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அதே போல் வீட்டில் வந்து குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அதை பெருசாக கொண்டுட்டு போகாமல் பார்த்துக்கோங்க அதே போல் புதிய முடிவுகள் எடுக்கிறேன் இல்லை புதுசாக நான் தொழில் தொடங்க போகிறேன்னு சொல்கிறவங்க கொஞ்சம் நிதானித்து செய்யுங்க அவசரப்பட்டு எதுவும் செய்யாதீங்க பாருங்கள் பொருளாதார ரீதியாக நீங்கள் எப்படி இருக்கீங்க எந்த இடத்துல இருக்கீங்க சரியான அமைப்பு இருக்கான்னு உங்களை சுய பரிசோதனை பண்ணால் மட்டும்தாங்க புதிய முயற்சிகளுக்கெல்லாம் சரியான இடம் கிடைக்கும் நீங்கள் பாட்டு எடுத்தங்க அவுத்தன்னு உங்கள் புத்திக்கு த தோன்றதெல்லாம் செஞ்சும் பொழுது அந்த அமைப்பு வந்து தவறான முடிவுக்கு போயிடுங்க அப்புறம் கிரக சரியில்லைன்ற சூழ்நிலை சொல்ற மாதிரியே இருக்கும் என்ன தான் கிரக சரியில்லைனாலும் நாம் கொஞ்சம் நிதானித்து செய்யும் பொழுது மாற்றத்தை ஏற்படுத்திக்கலாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க அடுத்தது பார்த்திங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துலருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க இது நாள் வரைக்கும் எவ்வளவோ பிரச்சனைகளை சந்தித்து இருந்தாலும் இப்போ விரயம் இல்லாத தொழில் வளர்ச்சியை கொடுக்குறாரு வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்க எத்தனையோ பேர் வேலை இழந்திருப்பீங்க இந்த ரெண்டு மூணு வருஷத்தில் நிறைய பேர் வேலையை விட்டு வந்தவங்க ஜாஸ்தியாக இருக்கும் இல்லை வேலை இல்லைன்னு உங்களை அனுப்புனது ஜாஸ்தியாக இருக்கும் இப்போ எல்லாம் மாறக்கூடிய காலகட்டத்தில் குரு பகவான் உங்களுக்கு செய்கிறாருங்க நிறைய மாறுதல் ஏற்படும் சின்ன சின்ன விஷயங்கள் கூட இப்போ உங்களுக்கு மனசுக்கு ஒரு இதத்தை கொடுக்கும் குரு பகவான் கொடுப்பார் ரொம்ப கவலையில் இருப்பீங்க ரொம்ப டென்ஷனாக இருப்பீங்க அப்புறம் பார்த்தா ஒரு சின்னதாக ஒரு ஆறுகள் கிடைக்கும் இதையெல்லாம் உங்களுக்கு குரு பகவான் கொடுக்குறார் அதே போல் கணவன் மனைவியிடையும் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது நிதானம் தேவை திருமண பாக்கியம் இருக்குதான்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சுய ஜாதகத்தில் போய்ட்டு பாருங்கள் திருமண யோகம் இருக்கா கரெக்டாக இருக்கா குரு பார்வை என்ன இருக்குது அப்படின்றத பார்த்துட்டிங்கன்னா நிச்சயமாக திருமணம் பண்ணலாம் தப்பு கிடையாது இருந்தாலும் இப்போ கொஞ்ச காலத்துக்கு நீங்கள் தவிர்ப்பதும் நல்லது தான் மீன ராசிக்காரர்கள் ஒரு வருஷத்துக்கு இல்லை ரெண்டு வருஷத்துக்கு திருமணத்தை தவிர்ப்பதும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க இல்லைங்க வயசாகிடுச்சி திருமணம் பண்ணி தான் ஆகணும்னா வேறு வழி இல்லை உங்கள் சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல் அதை செயல்படுத்த முயற்சி பண்ணுங்கள் இறைவன் மேலே பாரத்தை போட்டுட்டு கடமையை செய்யுங்க வேறு வழி கிடையாது புதன் உங்கள் ராசியிலேயே இருந்து மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு நல்ல ஒரு அமைப்பு தாங்க தப்பு கிடையாது இப்போ உங்கள் ராசிக்குள்ளே நாலு கிரகங்களும் உட்கார்ந்துருக்கிறதுல ஒரு கிரகம் புதன் உங்களுக்கு புத்திசாலித்தனத்தெல்லாம் கொடுக்குறாரு உங்களுக்கு தேவையான சிந்தனைகளை நல்ல நல்ல சிந்தனைகளை கொடுப்பார் மாதிரி இறை நம்பிக்கை அதிகமாக ஏற்படும் நிறைய கோவில்களுக்கு போகிறதுக்கான பாக்கியங்கள் கிடைக்குதுங்க நிறைய கோவில்களுக்கு போவீங்க இயற்கையாக வந்து நீங்கள் என்னெல்லாம் செய்யணும்னு முடிவு பண்ணிங்களோ அதெல்லாம் செய்யறதுக்கான காலகட்டத்தில் இப்போ வந்திருக்குறீங்க புதனால் உங்களுக்கு செல்வ செழிப்பு ஏற்படுது அதை பற்றி இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ குருவும் நல்லா இருக்குது புதனும் நல்லாயிருக்கு இப்போ பார்க்கும்பொழுது சனி பகவானும் ஓரளவுக்கு உங்களுக்கு சுமாரான பலன் தராரு இருந்தாலும் கொஞ்சம் நீங்கள் உஷாராக இருக்கணுன்றத சொல்லி கொடுத்துருக்காரு அவ்வளோதான் மீதி உங்களுக்கு பிரச்சனை கிடையாதுங்க அடுத்தது பார்த்திங்கன்னா சுக்கிரன் சுக்கிரனும் உங்கள் ராசியிலே தாங்க இருக்கார் அதனால தான் திடீர் பண வரவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அதுவும் இந்த மாதத்தை முழுக்கவே உங்களுக்கு நல்லா இருக்குங்க இந்த மே மாதம் எல்லாமே உங்களுக்கு பொருளாதார மாற்றம் ஏற்படும் செல்வ செழிப்பு இருக்கும் நிரந்தரமான ஒரு வழிவகையெல்லாம் கிடைக்கும் நாள் வரைக்கும் வேலைக்கு போனவங்க கூட என்றைக்கு வேலையை விட்டு வருமோ போவோமோ நினச்சிருந்தவங்களுக்கு இப்போ எல்லாம் நிரந்தர பணிக்கான வாய்ப்புகளை தருவதற்கான வாய்ப்புகளையும் சுக்கிர பகவான் கொடுக்குறாருங்க இதெல்லாம் ஒரு திடீர் யோகத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வழிவகை தான் எப்படியோ ஒரு விதத்தில் உங்களுக்கு மாற்றம் ஏற்படுவதற்காக சுக்கிர பகவான் உங்களுக்கு துணையாக இருக்காருங்க அதே போல் திடீர் உறவுகள் வருகை சேர்க்கை எல்லாம் உங்களுக்கு நடக்கும் இதுக்கு மேலே வந்து தேவையில்லாத வீண் வம்பு வழக்கு இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை இருந்தாலும் சில இடங்களில் கொஞ்சம் நிதானமாக இருந்துக்கிறதுனால அதேமாதிரி பண வரவு ஏற்படும் பொழுது அதை எப்படி கையாளணும்னு கரெக்டாக பார்த்துக்கணுங்க ஏன்னா வீண் விரயங்களோ இல்லை யாராவது உங்கள் உறவினர்களோ அதை வந்து அபகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி எப்படியோ உங்களை மிரட்டியோ ஏதோ சொல்லி முழுசாக அவங்கள முழுங்கிட்டு போகிற மாதிரியெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது சுக்கிரன் அதையும் செய்கிறார் திடீர்னு அதை இப்போ வந்து உங்கள் கிட்ட கொடுக்குற மாதிரி கொடுத்து வாங்கிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது பார்த்து நிதானமாக இருங்க ஏன்னா உங்கள் ராசியில் தான் சொல்கிறேன் இது வேறு எங்கேயாவது இருந்த அந்த பார்வை உங்கள் ராசிக்கு இருந்தால் நல்லாயிருக்கும் அவர் உங்கள் ராசியிலே இருக்கும் பொழுது இந்த மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும் அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் செவ்வாய் பகவான் வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது ரொம்ப நிதானமாக போகணுங்க வேறு வழியே கிடையாது வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது ரொம்ப ரொம்ப நிதானமாக போகணும் ஏன்னா ஜென்மசனியும் இருக்குது செவ்வாயும் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கிறது விபத்துக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது இரத்த பந்த உறவுகளுக்குள்ள ஏதோ ஒரு சின்ன இழப்புகள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது ஒன்றும் உங்களை விட்டு நிரந்தரமாக பிரியறதுக்கான வாய்ப்பு இல்லை வந்து இயற்கையான ஒரு மாற்றத்திற்கு இருக்குது மரணம் போல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது அதனால் உடன் பிறந்தவர்களுடன் முடிந்த வரைக்கும் கொஞ்சம் நிதானமாக இருங்க வேறு வழி கிடையாது செவ்வாய் கொஞ்சம் அப்படி இருக்குது அதே போல் வண்டி வாகனம் எடுக்கும் பொழுது கரெக்டாக இருக்குதா எல்லாம் சரியாக இருக்கா பிரேக்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு எடுங்க ரொம்ப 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 பொறுமையாக இருக்கணும் எதுவாக இருந்தாலும் பொறுமையாக செயல்பட வேண்டிய இடத்துல தான் இருக்கிறீங்க ஃபாஸ்ட்டாக பண்ணுறன்ற பேரில் வேகமாக போய் முட்டிக்காதீங்க அதுதான் இன்றைக்கி நீங்கள் செய்யக்கூடிய வேலையாக இருக்குது செவ்வாய் வந்து உங்களை உத்வேகப்படுத்துகிறார் வேக வேகமாக செய்ய சொல்லுவார் நீங்கள் கொஞ்சம் வேகம் எடுத்தாலும் வேறு எதாவது பிரச்சனையை கொடுத்துருவார் பார்த்துக்கோங்க ராகுவும் கேதுவும் உங்களுக்கு மாற்றத்தை தாங்க ஏற்படுத்தி கொடுக்குறாங்க இது வரைக்கும் எத்தனையோ பிரச்சனைகளை சந்தித்து வந்தாலும் ராகுவால் மனசுக்குள்ளே ஒரு தைரியத்தில் தான் இருந்திருப்பீங்க இப்போ அதே தைரியத்தை அவர் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கார் தைரியம் பயங்கர தைரியம் கொடுக்குறார் நிம்மந்து நில்லு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு பொருளாதார வரவையும் ஏற்படுத்தி கொடுக்குறாரு அதாவது விரயம் இல்லாத பொருளாதாரம் செல்வ செழிப்பு அதையெல்லாம் கொடுக்குறார் கேது பகவான் என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பகைவர்களை கொஞ்சம் விலக்கி வைக்கிறார் இனி உங்களுக்கு சத்துருக்கள் அதிகமாக வர மாட்டாங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சத்துருக்களோட தொல்லை நீங்கிடும் சத்துருக்கள் இல்லாத ஒரு வழிவகையை உங்களுக்கு இப்போ கேது பகவான் கொடுக்குறார் சிறப்பான அம்சத்தில் தாங்க இருக்குது பெரிய பிரச்சனைகள்லேருந்து தாண்டிட்டீங்க இதுக்கு மேலாம் பெரிய பிரச்சனை வராது அதுவும் இரண்டு இரண்டாம் சுற்று வரக்கூடியவர்கள் சனி பகவான் நிச்சயமாக இந்த வாட்டி உங்களுக்கு யோக பலன் இருக்குது இன்னும் இரண்டு வருடங்கள் கழித்து பாதச்சனிக்கு மாறும்பொழுது வீடு வாகனம் ஏற்படும் வீடு கட்டுவீங்க இடம் வாங்குவீங்க இதையெல்லாம் உங்களுக்கு சனி பகவான் கொடுப்பார் பாதச்சனிக்கு வரும்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் பாதச்சனிக்கு வரும்பொழுது உங்களுக்கு அதெல்லாம் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அதனால் துணிஞ்சு நில்லுங்க தைரியமாக இருங்க இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையை சமாளித்து கொண்டு போகிறதுக்கு மட்டும் பாருங்கள் நிச்சயமாக மாற்றம் ஏற்படுங்க அடுத்தது பார்த்திங்கன்னா சந்திரன் சந்திரன் மனோகாரகன் மனசளவில் கொஞ்சம் இவ்வளோ நாளாக ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்டு இருந்தார் இப்போ கொஞ்சம் நிதானமாக தான் இருப்பார் இருந்தாலும் சில சமயங்களில் உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கா மாதிரி மன சங்கடங்கள் இருந்துகிட்டே இருக்கும் தினம் ஒரு பிரச்சனைன்ற மாதிரி மனசுக்குள்ளே திக்கு திக்குன்னு இருக்கும் ஆனால் எந்த பிரச்சனை இருக்காது இருந்தாலுமே அந்த ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு சந்திரன் உங்களுக்கு அதை போல் இருக்காருங்க அதை விட சந்திராசிரமம் இன்னும் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்குதுங்க அதனால் அந்த சந்திராசிரமத்தை மட்டும் நீங்கள் எந்த முக்கிய முடிவும் எடுக்காதீங்க எந்த விதத்திலும் நல்ல காரியங்கள் அங்கே செய்யறதுக்கு முடிவு பண்ணாதீங்க திருமணம் வீடு குடும்பம் போகிறது குழந்தைங்களுக்கு பேர் வைக்கிறது மொட்டடைக்கிறது காது குத்துறது நல்லது பண்ணுறது எதுக்குமே அந்த தினங்களை ஒதுக்கிறது நல்லதுங்க ஏன்னா அப்படி ஒரு சூழ்நிலையை அது நீங்கள் ஏற்படுத்தி விட்டீங்கன்னா அது உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துரும் ஏன்னா ஒரு நல்லது செய்யும் பொழுது நமக்கு நம்ம மனசுக்குள்ள நிம்மதியை தேடுவதற்கான காலகட்டத்தில் தான் இருக்கணும் அதே போல் அந்த நல்லதை நினைக்கும் பொழுது நமக்கு சந்தோஷம் ஏற்படணும் அதில் ஒரு கஷ்டம் கவலை அதை நினச்சாலே கசப்பு அதெல்லாம் வரக்கூடாது அதனால் அந்த மாதிரியான நாட்களை மட்டும் தவிர்க்கணும் இந்த மாதம் உங்களுக்கு சந்திராசிரமம் எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா மீனராசிக்கு ஒன்பதாம் தேதி மே ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி பதினோராம் தேதி இந்த மூன்று தினங்கள் உங்களுக்கு சந்திராஷ்டமம் வருது அந்த மூன்று தினத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பான காலமாக தாங்க இருக்குது கடந்து வந்த பாதைகள் கஷ்டமாக இருந்தாலும் வரக்கூடிய பாதையில் பயணம் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடுங்க நல்ல பாதைகள் இருக்கு, நல்லதே நடக்கும் நிச்சயமாக மாற்றம் ஏற்படுங்க இது நாள் வரைக்கும் எவ்வளவோ கஷ்டப்பட்டிருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்களில் இறைவன் உங்களுக்கு பக்க இருப்பாருங்க